கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ஒன்று சொல்கிறது, எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்கிறது. விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். இங்கே ஆமை தாவீது சவுலுக்கு தப்பி ஓடி ஆமையை ஒரு குகையிலே ஒளித்து கொண்டிருக்கும் போது இந்த சங்கீர்த்தனத்தை எழுதுகிறார். ஆமை அவர் சொல்லுகிறார், எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும். ஆண்டவரிடத்திலே இரக்கத்தை கேட்கிறார். ஆமை ஸ்தோத்திரம். ஒரு ஒரு கடினமான சூழ்நிலையில சத்ரு ஒரு நெருக்கிறதான ஒரு நிலைமைக்குள்ளே இந்த தாவீது காணப்பட்ட நேரத்துல ஆண்டவரிடத்துல சொல்லுகிறான், இந்த விக்கினங்கள், அதாவது இந்த வேதனையான அனுபவங்கள் கடந்து போக மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே நான் வந்து அடைவேன். பாருங்க, ஒரு கோழி தன்னுடைய குஞ்சுகளை தன்னுடைய செட்டைகளின் அடியிலே மறைக்கிறது போல ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை தமது செட்டைகளின் கீழே மறைத்துக் கொள்கிறார். தாவீது நெருக்கமான நேரத்துல கர்த்தருடைய செட்டைகளின் கீழே ஒரு அடைக்கலம் புகுந்து ஆமை தன்னுடைய வாழ்வு காப்பாற்றப்படும் என்ற நம்பிக்கையோடு அவருடைய செட்டைகளின் நிழலிலே காணப்படுகிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நெருக்கங்களும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் நிறைந்திருக்கிற நேரத்துல ஆண்டவருடைய செட்டைகளின் கீழ் இருப்போம். நிச்சயமாய் எந்த விக்கினங்களும் நம்மை ஆமை ஸ்தோத்திரம் நம்மை தகர்த்து போடாதபடிக்கு ஆண்டவர் எல்லா சூழ்நிலையில் ஆண்டவர் நம்மை காப்பாற்றுவார். அவருடைய செட்டைகளை விட்டு நாம் விலகி போகாதபடி அவருடைய செட்டைகளுக்குள்ளேயே அடைக்கலம் போகவும் கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி அப்பா. நெருக்கத்தின் வேளைகளிலெல்லாம் உம்முடைய செட்டைகளின் கீழே எங்களுக்கு பாதுகாப்பு உண்டு, அடைக்கலம் உண்டு. கொள்ளை நோய்கள், பலவிதமான ஆபத்துகள் தேசத்தில் நடக்கும்போது உம்முடைய செட்டைகளின் கீழ் வந்த எங்களுக்கு உம்மாலே அடைக்கலம் உண்டு என்பதை விசுவாசிக்கிறோம். ஏசப்பா, இந்த நாளிலும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க, அதிசயமாக கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நடத்துங்க, ஒரு குறைவில்லாதபடி கர்த்தர் நடத்துங்க, ஆசீர்வாதத்தோடு நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.